ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கேளுங்க. பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது. ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சீனேயர் தேசத்திலே சமபூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். அப்பொழுது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடே ஒருவர் பேசிக் கொண்டார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கல்லும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. பின்னும் அவர்கள், நாம் பூமி மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தை கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரும் ஒரே பாஷையும் இருக்கிறது. அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். இப்பொழுது தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுகிறதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமி எங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டுவிட்டார்கள். பூமி எங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியால் அதன் பேர் பாபேல் எண்ணப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமி மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே ஜலப்பிரளயத்துக்கு அப்புறம் ஆண்டவர் நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கன்னு நோவாகையும் அவருடைய சந்ததிக்கும் சொல்லியிருக்கிறார். ஆனால் இவர்கள் அந்த சந்ததியை அவ்வளோ தூரம் ஆண்டவர் பெருக பண்ணதுக்கப்புறமும் இவங்க ஒரு பெரிய இடத்தை, அதாவது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்பொழுது அவர்கள் நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் பேசி கொண்டார்கள். ஸோ இவ்விதமாக அவங்க பேசிக்கிட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா, சீனையார் தேசத்தில் சமபூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். பூமி எங்கும் சிதறி பூமி எங்கும் பலுகி பெருகி நிரப்பு சொன்னால் சமபூமியை கண்டு அங்கே குடியிருந்தாங்களாம். குடியிருந்தவங்க குடியிராமல் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம செங்கல் செய்வோம், அது செய்வோம், இது செய்வோம்னு சொல்லிட்டு 4ஆம் அதிகாரத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, படிக்கிறேன் பாருங்கள். 4ஆம் வசனத்தில், பின்னும் அவர்கள் நாம் பூமி மீது எங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். இவங்க என்ன பண்ணாருங்கன்னா, பூமி எங்கும் சிதறி போகாதபடிக்கு நகரத்தை கட்டலாம், கோபுரத்தை கட்டலாம், பேர் சம்பாதிச்சிக்கலாம் வாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி காரியங்களில் ஈடுபட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, மனுப்புத்திரர் கட்டுகிற நகரத்தை கோபுரத்தையும் பார்ப்பதற்கு அவர் இறங்கினார். அவர் அப்போ கீழே இறங்கி அப்போ சொல்கிறார், இதோ ஜனங்களுக்கு கூட்டமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு அனைவருக்கும் ஒரே பாஷை இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுது தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். பாருங்க, அவங்க என்ன மனசில் நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம செய்யறதுக்கு தடை எதுவுமே இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஏன் இப்பேற்பட்ட சிந்தனை மனிதர்களுக்கு வரணும் அப்படின்னு பார்த்தோம் என்றால், மனிதனுடைய இருதயத்திலிருந்து வருகிற ஒவ்வொரு காரியமும் பொல்லாத காரியமாக தான் இருக்குது. ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சிந்தனையும். அதனால தான் ஆண்டவர் ஜலப்பிரளயத்தில் எல்லா மனிதர்களும் அழிச்சு போட்டார். மொத்த சிருஷ்டிப்பையுமே அந்த ஜலப்பிரளயத்தை மொத்தமாக அழிச்சிட்டாரு, நோவா ஃபேமிலியை தவிர. நோவா ஃபேமிலியிலும் வந்த சந்ததி என்ன பண்ணியிருக்குன்னா, இப்போது தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்பட மாட்டாது என்று இருக்கிறார்கள். ஆண்டவரே சொல்கிறார் இந்த வார்த்தை அவங்கள பற்றி. ஸோ அப்பேற்பட்ட நிலைமைக்கு மக்கள் தள்ளப்பட்டாங்க. அதனால் என்ன பண்ணார், வானத்திலேருந்து இறங்கி வந்து அவங்களுடைய பாஷையை தாறுமாறு பண்ணி பல இடங்களுக்கு அவங்க சதறி போகும்படி அவர் சொன்னார். ஏன்னா அவருடைய கட்டளை அது, அவருடைய திட்டம். மக்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பணுன்றது அவருடைய திட்டம். அந்த திட்டத்தை நிறைவேற்ற அவர் என்ன வேணாலும் செய்வார். ஆனால் அந்த திட்டத்தை நிறைவேறாதபடி பிசாசு அநேக காரியங்கள் செய்து கொண்டே தான் ஆதி காலத்திலேருந்து மனிதனை ஏமாற்றி கொண்டு ஏமாற்றி கொண்டு ஏமாற்றி கொண்டு இது வரைக்கும் மனிதனை கொண்டு வந்து பிசாசு நிறுத்தியிருக்கிறார். ஆனாலும் ஆண்டவர் மனிதனை மன்னித்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்.
ஸோ மனிதன் தன்னுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் கடவுளை பிரியப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக பேசணுமே தவிர இவ்விதமாக கடவுளுக்கு விரோதமான காரியங்களை செய்யக்கூடாது. பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கன்னு சொன்னால் இவங்க நம்ம இடத்துல ஒரே இடத்துல தங்கியிருப்போம், பேர் சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்க அந்த கோபுரத்தையும் நகரத்தையும். ஆண்டவர் அவருங்க பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, 5ஆம் வசனத்தில் அவங்கள பற்றி ஒரு தெளிவான காரியத்தை ஆண்டவர் இங்கே சொல்கிறார். மனுப்புத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்ப்பதற்கு கர்த்தர் இறங்கினார். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்குமே ஒரே பாஷை இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்பட மாட்டாதென்று இருக்கிறார்கள். பாருங்க பிரியமான தேவனுடைய 6வது வசனம் கடைசி பகுதியில் சொல்றாரு, தாங்கள் செய்கிறது எது என்றாலும் தடைப்பட மாட்டாது என்று இருக்கிறாங்களாம். இது ஆண்டவருக்கு விரோதமான ஒரு செயல், ஆண்டவருக்கு விரோதமான ஒரு காரியம் இவங்க இந்த இடத்துல யோசிக்கிறது. ஏன்னா மனிதனுடைய இருதயம் எப்பவுமே கெட்டது தான் சிந்திக்குமே தவிர நல்லது சிந்திக்கக்கூடிய இருதயமாக இல்லை. ஏன்னா பிசாசானவன் வஞ்சித்து கொண்டே இருப்பான் மனிதனை எப்பொழுதும். ஸோ அதனால் அவனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை எங்கிருந்து வருதுன்னு பார்த்தா அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய இருதயத்தில், அவருடைய சிந்தனையிலேருந்து வருது. லூக்கா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 18வது வசனம் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. நீங்களும் உங்கள் பைபிள் எடுத்து பாருங்கள் அந்த வசனத்தை. வாயிலிருந்து புறப்படுபவை இருதயத்திலிருந்தும் புறப்பட்டு வரும். வாயிலிருந்து புறப்பட்டுபவை இருதயத்திலிருந்து புறப்பட்டு வரும், அவைகளே மனிதனை தீட்டுப்படுத்தும். பாருங்க பிரியமான தேவனுடைய, இந்த இடத்துல ஜலப்பிரளயம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சந்ததியை எவ்வளோ தூரம் ஆண்டவர் வந்து ஆசீர்வதித்து பெருக பண்ணியிருக்கிறார். ஆனால் இவங்க இந்த இடத்துல வந்து தங்கின பிறகு அவங்களுடைய வாயின் வார்த்தைகள் எல்லாமே இருதயத்திலிருந்து பொல்லாப்பான வார்த்தைகளாக வெளியில் வருது. பொல்லாத இருதயத்தின் பொல்லாத சிந்தனைகளால் நிரப்பப்பட்ட எண்ணங்கள்லேருந்து வருது. ஸோ கர்த்தர் இவங்களுடைய பாஷையை தாறுமாறு பண்ணாதான் இவங்க பூமி எங்கும் போய் வசிப்பாங்க அப்படின்னு அவங்களுடைய பாஷையை தாறுமாறு பண்ணுகிறார்கள். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இவ்விதமாக மனிதர்களை அவருடைய திட்டத்துக்கு ஆண்டவர் பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார்.
இப்பொழுது அவ்விதமாக மனிதனுடைய வார்த்தைகள் கடவுளுக்கு விரோதமாக வந்து கொண்டே இருக்கிறது. அவ்விதமாக இருக்கக்கூடாதுன்னு தான் ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 37வது வசனத்தில் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. நான் அதை படிக்கிறேன், கேளுங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 37வது வசனம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லை என்றும் சொல்லுங்கள். நல்லா பாருங்க. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள். இதற்கு அப்பாற்பட்டது தீமையினால் உண்டாயிருக்கும். ஆண்டவர் மனிதர்கள் இவ்விதமாக பண்ண உடனே அவர் ரொம்ப வருத்தப்பட்டு அவங்களுடைய பாஷையை தாறுமாறாக்கி பூமி எங்கும் சிதறடிக்க செய்தார். அப்போது மனிதன் பேசுகிற வார்த்தைகள் அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கிறது. அதனால தான் அவர் சொல்கிறார், தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்பட மாட்டாது என்று இருக்கிறார்கள். தடைப்பட மாட்டாது என்று அவங்க நினச்சிக்கிட்டாங்களாம். அதனால தான் வாயின் வார்த்தைகள் சரியாக இருக்கணும். இருதயத்திலிருந்து வெளியில் வர்ற வார்த்தைகள் தான் வாயின் வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் சரியில்லைன்னா ஆண்டவர் அவர் என்ன வேணாலும் செய்யலாம். இங்கே மக்களை அழிச்சிருக்கலாம். ஜலப்பிரளயத்தில் அவங்கள அழித்த மாதிரி இவங்களை வேற ஒரு விதமாகவாவது எல்லாரையும் அழிச்சிருக்கலாம் ஆண்டவர். ஆனால் அப்படி அழிக்கலை. அவர் அன்பு காட்டி பூமி எங்கும் அவங்க போய் வசிக்கும்படிக்கு அவங்களுடைய பாஷைகளை தாறுமாறாக்கினார். அதை பொருட்டு அவங்க பூமி எங்கும் சிதறடிக்கப்பட்டு போய் அங்கங்கே வசித்து கொண்டிருந்தாங்க. 10வது வசனத்திலிருந்து அந்த ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 10வது வசனத்து கடைசி வரைக்கும் நம்ம பார்த்தோமே என்றால் அப்ரகாம் சந்ததி வரைக்கும் அவர் வரார். ஆபிரகாம் சந்ததியை வரைக்கும் அவர் அந்த இடத்துல வரார். 10வது அதிகாரம் 11ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து நம்ம படிக்கும்போது அப்புறம் திரும்பவும் மறுபடியும் அவர் என்ன பண்ணுறாருன்னா சந்ததி சந்தையை அங்கே பெருக பண்ணுகிறார். பெருக பண்ணி அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து கடைசியில் 11ஆம் அதிகாரம் கடைசி வசனம் நான் படிக்கிறேன், கேளுங்க. தேரகுடைய ஆயுள் 205 ஆண்டுகள். தேரகு ஆரானிலே மரித்தார். அதாவது ஆபிரகாமுடைய அப்பா அவர் ஹாரானில் மரித்தார். அப்போது என்ன பண்ணுறதுன்றது ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு நல்ல முடிவு பண்ணுறார் பாருங்கள். இவ்விதமாக மக்களை சிதறடித்து பூமி எங்கும் அவங்க போய் தங்கும்படி செய்து அப்படி சந்ததியை அப்படியே பெருகு பண்ணி கொண்டு வந்து ஆபிரகாமோட வந்து 12வது அதிகாரம் முதல் வசனத்தில் ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் பேசுகிறாரு. படிக்கிறேன் கேளுங்க. கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் நாட்டையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டுக்கு போ. நான் உன்னை பெரிய இனமாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். பாருங்க பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல 11வது அதிகாரம் 4வது வசனத்தை மக்கள் அவங்களே தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்ம கோபுரத்தை கட்டி நகரத்தை கட்டி நம்ம பேர் சம்பாதிச்சுக்கலாம், நம்ம பேர் பெருமையாக நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 12வது அதிகாரம் முதல் வசனத்தை பார்த்தா 2வது வசனத்தில் ஆபிரகாமோட ஆண்டவர் பேசுகிறார், நான் உன்னை பெரிய இனமாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். ஒருவனை ஆண்டவர் ஆசீர்வதித்தா ஒழிய, அவர் நினச்சா ஒழிய அவனுடைய பேர் பெருமைப்படுத்தப்படாது. மக்கள் தாங்களாகவே நினச்சிக்கிட்டு நாங்கள் பெருமைப்படணும் அப்படின்னா அது நடக்காத காரியம். அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளுடைய வார்த்தைகளும் நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய சிந்தனைகளும் எல்லாமே நம்ம சரியாக வைத்துக்கொண்டு ஆண்டவருடைய பாதபடிக்கு வந்து கேட்கும்போது நமக்கு ஆசீர்வாதம் ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் கொடுப்பார். அப்படி தான் ஆபிரகாமுக்கு கிடைச்சது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஆபிரகாமுடைய ஹிஸ்டரியில் நிறைய ஊழியக்காரர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்னதென்றால், அவர் வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் பண்ணாராம். அப்புறம் இருட்டான உடனே சந்திரன் வந்தாராம். சந்திரனை பார்த்து அந்த இருட்டில் சந்திரன் தான் கடவுள்ன்னுட்டு சந்திரனை நமஸ்காரம் பண்ணி வணங்கினாராம். சூரிய நமஸ்காரம் வேலைக்காகலை, சாயந்தரத்துக்குள்ளே மறந்து போச்சு. சந்திரனுடைய நமஸ்காரம் வேலைக்காகலை, அதுவும் காலையிலுக்குள்ளே மறந்து போச்சு, சாயந்தரம் விடியத்துக்குள்ளே மறந்து போச்சு. இவ்விதமாக சூரியன் சந்திரனும் ஒரு தேவர்கள் கிடையாது அப்படிங்கிறத அவர் தெரிஞ்சு கொண்டார். அதுக்கப்புறம் ஒரு சில ஊழியக்காரர்கள் சொன்ன வார்த்தைகள் இப்பொழுது நான் உங்கள் முன்னாடி ஆபிரகாமை பார்த்து வைக்கணும் என விருப்பப்படுகிறேன். அவர் வந்து ஒரு விக்கிரக ஆராதனை குடும்பத்துக்கு சேர்ந்தவர் என்று அப்புறமா கேள்விப்பட்டு ஊழியக்காரர்கள் எல்லாம் சொன்னது நான் உங்கள் இடத்துல சொல்கிறேன். அவர் வந்து ஒரு விக்கிரகத்தின் கூட்டத்தையே வைத்திருந்து அந்த கூட்டத்துக்கு நிறைய பலகாரங்கள் இப்போ பண்ணுறாங்க இல்லையா, கடவுளுக்கு படைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவ்விதமாக நிறைய பலகாரங்கள் செய்து விக்கிரகங்களை வைத்தாராம். அது எதுவுமே சாப்பிடலையாம்.
அப்போ நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சேனே, இவங்களுக்கு வைத்தேனே, இந்த விக்கிரகங்கள் யாருமே சாப்பிடலையே, அப்போது இந்த விக்கிரகங்களும் பொய் தானா? சூரியனும் பொய், சந்திரனும் பொய், விக்கிரகங்களும் பொய், அப்போது உண்மையான கடவுள் யார் அப்படிங்கிற மாதிரி அவருடைய சிந்தனையில் கொண்டு வந்து எல்லா விக்கிரகங்களையும் உடைத்து போட்டாராம். அவ்விதமாக நடந்த பின்புதான் ஆண்டவர் ஆபிரகாமுடனே பேசுகிறார். நான் உன்னை பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறார் 12ஆம் அதிகாரத்தில் 2வது வசனத்தில். இது உண்மை ஆண்டவர், இது உண்மை பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை. ஏனென்றால் என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்த ஒரு நபர், அவர் நீண்ட நாளாக திருமணமாகி குழந்தைகள் இல்லாமல் ரொம்ப வேதனையோடு இருந்தார். ஒரு நாள் இந்த விக்கிரகங்களெல்லாம் இருந்து எங்களுக்கு என்ன செய்தது, எங்களுக்கு வேண்டாம் என்று அவர் அந்த வீடை விட்டு வேறு வீட்டுக்கு போகும்போது எல்லா விக்கிரகங்களையும் தூக்கி போட்டு வந்துட்டாராம். எப்பொழுது அந்த விக்கிரகங்கள் எல்லாம் தூக்கி போட்டு வந்தாரோ அப்பொழுதே கடவுள் அவங்களுக்கு குழந்தையின் பாக்கியத்தை கொடுத்தார். நீண்ட காலமாக குழந்தை இல்லாத அவங்க அந்த குழந்தையை கொடுத்த உடனே அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. இன்றைக்கி அந்த குழந்தைக்கு கிட்டத்தட்ட 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷம் நடந்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் இந்த எக்ஸாம்பிள் இந்த நேரத்தில் சொல்கிறேன் என்றால், யாரெல்லாம் உண்மையுள்ள கடவுள் மேல் வாஞ்சையாக இருப்பாங்களோ, அவருக்கு விரோதமான காரியங்கள் செயல்படுத்தாமல் விட்டு விடுவாங்களோ, அவங்கள இம்மிடியேட்டாக ஆண்டவர் வந்து தொடுவார். அவங்களுடைய தேவைகளை அவர் நிவர்த்தி பண்ணுவார். அவங்களுடைய தேவைகளை அவர் பூர்த்தி செய்து அவங்களை காப்பாற்றுவார். அவ்விதமான காரியம் ஆண்டவரால் மட்டும்தான் செய்யக்கூடியும், வேறு யாராலையும் செய்ய முடியாது. அவ்விதமாக தான் இந்த இடத்துல அந்த சந்ததியிலிருந்து சந்ததியாக வந்த ஆபிரகாமை ஆசீர்வதிக்கிறேன் என்று ஒரு முடிவு பண்ணியிருக்கிறார். அந்த காலத்தில் இருந்த ஆபிரகாம் மட்டுமல்ல, இந்த காலத்தில் கூட அநேகம் பேர் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. ஆனால் நிறைய பேருக்கு அது தெரியாது, புரியாது. அதனாலே அவங்க இன்னும் அவங்களுடைய தனிப்பட்ட பாதையிலேயே போய் கொண்டிருப்பாங்க. அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, அப்படி இராமல் இந்த வசனத்தை கேட்டு கர்த்தர் நமக்கு என்ன சொல்கிறார், ஆண்டவர் நமக்கு என்ன செய்கிறார் என்று தெரிஞ்சு கொண்டு பரிசுத்தமான பாதையில் நம்ம நடந்து பரலோக ராஜ்யத்துக்குள்ளே செல்வோம். ஜெபிப்போம். அன்பின் தேவனே, ஜீவனுள்ள தகப்பனே, எங்களை நேசித்த ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே இந்த வசனத்தை தியானம் பண்ணுவதற்கு நீர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, பலுகி பெருகி பூமியை நிரப்புங்க என்று சொன்ன வார்த்தை நீர் நிறைவேற்றுங்கிற ஆண்டவரே, உம்முடைய திட்டம் நிறைவேறும்படி நீங்கள் செய்கிறீர். அதற்கு நாங்கள் இணங்கி வந்து இடத்தை கொடுத்து ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதங்கள் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி கிருபை செய்யுங்க. ஆபிரகாம் கடைசியில் அப்படி தான் ஆசீர்வதிக்கப்பட்டார். நீங்கள் அவரை அப்படி ஆசீர்வதித்திருக்கிறீங்க. மனிதர்கள் தாங்களாக நினைத்து பேர் சம்பாதிக்கணும்னு நினைத்தால் அது நடக்காது. ஆனால் நீங்கள் நினைத்தால் நடக்கும் ஆண்டவரே. ஸோ அவ்விதமாக விக்கிரகாராதனை வேண்டான்னு விட்டுவிட்ட ஆண்டவர் ஆபிரகாமை ஆண்டவர் தொட்டு அவரை ஆசீர்வதித்தார். அவ்விதமாகவே ஆண்டவராகிய நீங்கள் எங்களை ஆசீர்வதிப்பீர். ஏனென்றால் நாங்கள் உம்மையை பின்பற்றி வந்து கொண்டிருக்கிறோம். சீஷர்கள் அந்த நாளில் கேட்டாங்க, உம்மை பின்பற்றி வருகிறோம், எங்களுக்கு என்ன அப்படின்னு. அவங்களுக்கு தேவையானது என்னது என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அவ்விதமாகவே இன்றைக்கு நாங்கள் உங்களை பின்பற்றி வந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும். முக்கியமாக எங்களை பரலோகத்தை சேர்த்துக்கொள்ளுங்க. எங்களை விட்டுவிட வேண்டாம். இந்த உலகத்திலும் நாங்கள் விட்டுவிடப்படக்கூடாது. அதற்கு நீங்களே உதவி செய்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். பாருங்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வசனத்தை எல்லா இடத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் கேட்கட்டும். கேட்டு எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே வரும்படிக்கு நம்ம அவங்களுக்கு உதவி செய்வோம். நன்றி.